ஆம் நேயர்களே, விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஈரானினுடைய மிக முக்கியமான அதாவது எதிர்வு கூறல்கள் தற்சமயம் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அதற்கு மாற்றமான மறுமுனையில் இன்னும் சில நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் ஏமனினுடைய ஹவுதிக்கள் இப்போது வித்தியாசமான ஒரு நுட்ப முறையை பயன்படுத்தி இஸ்ரேலினுடைய டெல் அவீவ் மற்றும் இன்னும் சில பகுதிகள் மீது தாக்குதல்களை நடாத்தி இருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே நேயர்களே, இப்போது நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்ற இந்த தகவல்கள் மிகவும் முக்கியமானவைகள். அதாவது பலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலினுடைய அடாவடித்தனங்களை எதிர்த்து ஹவுதிக்கள் நடாத்துகின்ற கடல் மார்க்கமான தாக்குதல்கள் அவ்வப்போது தரை மார்க்கத்தையும் தொட்டு விடுவது உண்டு. அதன் அடிப்படையிலே இன்று ஹவுதிக்கள் நடாத்திய தரை வழி மார்க்கம் என்று சொல்வதனை விட அது ஆகாய மார்க்கம் என்று சொல்லலாம். ஆகாய மார்க்கமான தாக்குதல் ஒன்று தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறேன். யஹ்யா சாரி ஹவுதிக்களினுடைய இராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே ஜஃபா என்று அரபு மொழியிலே சொல்வார்கள். இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவீவ் ஹவுதிக்கள் அவர்களுடைய காணொலிகளிலே குறிப்பிடுவார்கள் உம் அல் ரஷ்ரஷ் என்று, அதாவது எய்லட் நகரம். இந்த இரண்டு பகுதிகள் மீதும் வான் தாக்குதல்களை நடாத்தி இருக்கிறார்கள். அதாவது பலஸ்தீன் 2 என்று சொல்லக்கூடிய ரக ஏவுகணை மூலம், அதாவது சில வாரங்களுக்கு முன்னர் தான் அவர்கள் அதனை வெளிப்படுத்தியிருந்தார்கள் வரலாற்றிலே முதல் தடவையாக. அதே போல இன்றைய தினம் வரலாற்றிலே முதல் தடவையாக ஜுல்பிகார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் கொண்ட ரக ஏவுகணையை அவர்கள் இப்போது அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ஜுல்பிகார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மிக நெருங்கிய தோழர்கள் ஒருவராகவும் குடும்பஸ்தராகவும் இருந்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களினுடைய கணவனான இஸ்லாத்தினுடைய கிலாஃபத் ஆட்சியினுடைய நான்காம் கலீஃபா ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களினுடைய மிகப்பெரிய ஒரு வாள், உலகத்தையே பேச வைத்த ஒரு வாள், அதுதான் ஜுல்பிகார். அந்த வாளினுடைய வரலாறு மிகப்பெரியது அன்பான நேர்களே. அந்த வாளினுடைய பெயரை வைத்து ஒரு ஏவுகணையை தயாரித்து முதல் முதலாக தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள் ஹவுதிக்கள். அதன் அடிப்படையிலே அவர்கள் இப்போது தெளிவுபட தெரிவித்திருக்கிறார்கள், இரண்டு மிக முக்கியமான ஏவுகணைகள் மூலம் தாக்குதல்களை தாங்கள் நடாத்தியிருப்பதாகவும், பலஸ்தீன் 2 மூலம் நடாத்திய தாக்குதல் இலக்கை அடைந்து வெற்றிகரமாக அது பூர்த்தியாக்கப்பட்டது என்றும், ஜுல்பிகார் ஏவுகணை மூலம் நடாத்தப்பட்ட தாக்குதலும் இலக்கை பூர்ணமாக தாக்கியது என்றும் வெற்றிகரமாக இலக்கை நிர்ணயித்துக் கொண்டது என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது, தங்களுடைய எல்லைக்குள் ஏமன் பகுதியிலிருந்து வந்த ஏவுகணைகள் இரண்டில் ஒன்றை தாங்கள் தடுத்து நிறுத்தி இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் கூட அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்தாலும் ஹவுதிகளினுடைய தரப்பிலே தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள், அவர்கள் இந்த தாக்குதலுக்கு மேலதிகமாக இன்னும் சில, அதாவது பல ஆளில்லா விமானங்கள் அல்லது ஜஃபா அல்லது டெல் அவிவ் பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு இலக்குகள் மீது ட்ரோன் வழி தாக்குதல்களை நடாத்தியிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே இவை அனைத்துமே தாங்கள் பலஸ்தீன சகோதரர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கும் வகையில் தான் மேற்கொள்கிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் அதாவது ஆளில்லா விமானங்கள் மூலமாக பல்வேறு நிலைகளை அவர்கள் தாக்குதல் நடாத்தியதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். 4 ஆளில்லா விமானங்கள் அல்லது ட்ரோன்கள் மூலமாக, அதாவது சமட் 4 என்று சொல்லக்கூடிய மூலமாகத்தான், அதாவது ட்ரோன் வழி தாக்குதலாகத்தான் இதனை நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே வேளை இன்னும் சில தகவல்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது இந்த ஜுல்பிகார் ஏவுகணையினுடைய தாக்குதல் முறைமைகள் பற்றி பார்க்கின்ற போது அது தன்னுடைய 2000 கிலோமீட்டர் தொலைவிலே, அதாவது கிட்டத்தட்ட 1142 மைல் தொலைவிலே இருக்கக்கூடிய இலக்குகளை சென்று தாக்குதல் செய்யக்கூடிய வல்லமை கொண்டது. அதே போலத்தான் ஹவுதிகளினுடைய தரவுகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பு, அதாவது அங்கே இஸ்ரேலுக்கு உடன் அவர்கள் நேரடி மோதலில் இருக்கிறார்கள். அதே போல ஹமாஸ் இயக்கம் பலஸ்தீனிலே, இவர்கள் இருவருக்கும் ஆதரவு போக்கை வழங்கும் அடிப்படையில் தான் தாங்கள் இந்த தாக்குதலை நடாத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏமனினுடைய ஹவுதிகளினுடைய உயர்நிலை அரசியல் குழு உறுப்பினர்களுள் ஒருவரான மிகவும் முக்கியமாக பேசப்படுகின்ற முகமது அலி அல் ஹவுதி அவர்கள் சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பலஸ்தீன் ஆதரவு ஒரு பேரணியிலே கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கிறார். ஈரானினுடைய பிரஸ் தொலைக்காட்சி அதனை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர் தெரிவித்திருக்கிறார், எதிர்வரும் நாட்களில் இன்னும் பல தாக்குதல்களை தாங்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை திட்டமிட்டிருக்கிறோம், நடாத்துகிறோம் அல்லது நடாத்த இருக்கிறோம் என்ற தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். அது சபீன் சதுக்கத்திலே இடம்பெற்ற, சனா மாநிலத்தில் இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான 7ஆம் திகதி ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு இடம்பெற்ற நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.